வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவர் குத்தாலிங்கராஜன் என்கிற கோபி அவர்கள் நேற்று இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஏழு நாற்பத்தைந்து மணி அளவில் ஆவுடையானூரைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் கம்யூனிஸ்ட் முருகன் என்பவரை அலைபேசியில் தொடர்பு கொண்டு அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாக சமூக ஆர்வலர் கம்யூனிஸ்ட் முருகன் என்பவர் இன்று பாவூர் சத்திரம் காவல் நிலையத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்துள்ளார்.
ஹலோ,
ஆ சொல்லுங்க.
என்னதுயா டேங்கு டேங்குன்னு போய் ஓயாமல் போய் ஆஸ்பத்திரியில் போய் புண்ணாக்குதியா என்ன விவரம் சொல்லும்?
எந்த எந்த ஆஸ்பத்திரி?
மாடியனூர் டேங்குக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் சொல்லு?
எப்படி
மாடியனூர் டேங்கு நீ இடம் எழுதி கொடுத்துருக்கீங்களா? நயினார் நாடார் பேரில் பத்திரம் இருக்கா? ஏபிஎன் பேரில் இருக்கா?
அரசு பேர்ல இருக்கணும் என்று சொல்றேன்.
அரசு பேரில் இருக்குன்னா நீ எத்தனை தடவை எழுதி கொடுத்துருக்க? உன் வீட்டு முன்ன உள்ள தெருவை நீ எழுதி காட்டின பத்திரத்தை காட்டு பார்ப்போம்.
ஏ இருக்குப்பா, இது வந்து
தொலைச்சிரும் அந்த ஆளி விடியால நீ நெல்லில் வாரேன் உன் வீட்டுக்கு சரிக்குள்ள தீர்த்து விடு வைப்பேன் வாக்குறையில.
வா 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 வா.
என்னல நினச்சிக்கிட்டு இருக்க நீ பத்திரத்துக்கு ஒன்று நான் பேசிட்டல. இதை யாருக்குள்ள பிறந்த நீ?
ஏ அது எங்க கடமையா?
நீ யாருக்குள்ள பிறந்த நீ?
ஏ எங்க க அதாவது அதாவது நான் என்ன சொல்றேன், அதாவது மரியா
மாடியனூர்ல உன் அம்மா தான் பிறந்தது. நான் ராவணா பிறந்தான். கிறுக்குத்தனமா பிரிச்சு பேசிட்டல, இதை தொலைச்சி விடுவோம். தொலைச்சி ஒழுக்கமா இருந்துக்க.
ஏன் மரியாதையா பேசணும்.
நானும் ஒரு லீவு லீவ் நானும் பொண்ணு சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். சோழியே இதா
ஏன் நாங்க பெட்டிஷன் போடத்தான் செய்வோம்.
நீ போடல, நான் விடிய காலம் உன் வீட்டுக்கு வரேன்ல, இருல வரேன்.
எனது பேர் வந்து முருகன், கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் எனது சொந்த ஊர். ஆவுடையானூர் ஊராட்சியில் ஊராட்சி தலைவராக திரு குத்தாலிங்கராஜன் என்ற கோபி அவர்கள் ப பதவி வகித்து வருகின்றார். மேற்படி ஊராட்சியில் வந்து பல்வேறு முறைகேடு மோசடிகள் வந்து நடந்து வருகிறது என்பதை நான் மற்றும் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கடிதங்கள் மூலமாக தகவல் கேட்டு தெரிந்து கொண்டோம். அதன் அடிப்படையில் மேற்படி ஊராட்சி தலைவர் மீது நமது தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் தொடர்ந்து பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளதாக புகார்கள் அளித்து வந்தோம். அதன் அடிப்படையில் தொடர்ந்து மேற்படி ஊராட்சி தலைவர் அவர்கள் எங்களை அடியாட்கள் வைத்து மிரட்டுவது, மே மேலும் இவரும் போன் மூலமாக, அதாவது அலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு மிரட்டுவது, இப்படி செயல்களில் ஈடுபட்டு வந்தார். சமீபத்தில் ஆவுடையானூர் ஊராட்சி மாடியனூரில் ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஊராட்சியின் சார்பில் கட்டப்படுவதாக அறிந்தேன். அந்த வேலையும் தொடங்கியது. ஆனால் அந்த வேலை தொடங்கிய நிலம் வந்து தனி நபர்களுக்கு பாத்தியப்பட்ட நிலம். அந்த நிலம் வந்து அரசு பெயருக்கு பத்திரப்பதிவு செய்து முடித்த பின் அந்த வேலையை தொடங்க வேண்டும் என்று வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களிடம் தொடர்ந்து புகார் அளித்து வந்தேன். அதை மனதில் வைத்துக்கொண்டு நேற்று இரவு சரியாக ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு மேற்படி ஆவுடையானூர் ஊராட்சியின் தலைவர் குத்தாலிங்கராஜன் என்ற கோபி அவர்கள் என்னை அலைபேசியில் தொடர்பு கொண்டு அவதூறான, அதாவது வாய்விட்டு சொல்ல முடியாத ஒரு அசிங்கத்தனமான வார்த்தைகளால் என்னை பேசி திட்டி, உன்னை கொலை செய்து விடுவேன், உன்னை தொலைத்து விடுவேன், அப்படி இப்படி என்று என்னை பயங்கரமாக கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இது குறித்து இன்று தற்போது பாவூர்சத்திரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அவர்களிடம் புகார் அளித்துள்ளேன். மேற்படி ஊராட்சி தலைவர் மீது காவல்துறை அதிகாரிகள் முறையாக வழக்கு பதிவு செய்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்திடவும், அதேபோல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மேற்படி ஊராட்சி தலைவர் அவர்கள் செய்துள்ள முறைகேடு மோசடிகள் குறித்து விரைவான நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.